வணக்கம் ஐயா.
வணக்கம். பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றி பாலன்.
ஐயா, பித்ரு சாபம் பித்ரு தோஷம்னு சொல்றேன் அப்படின்னு ஒண்ணு இருக்கா?
ம்
உண்மையாலும் பித்ருன்றவங்க நம்ம முன்னோர்கள், நம் தாய் தந்தையர். அவங்க அவங்க வந்து பிள்ளைகள் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இறந்ததுக்கு அப்புறம் சாபம் அது போலதான் சொல்றாங்க, அது போல செய்யக்கூடியவர்களா? இது உண்மையா? ஜோதிட ரீதியா தகுந்த விளக்கம் சொல்லணும்.
கரெக்டுங்க. பித்ரு சாபம், பித்ரு தோஷம். சாபம் என்றது ஒண்ணு, தோஷம் என்றது ஒண்ணு. தோஷம்னா ஒரு விஷயத்தை அதிகமா இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்
சாபம்னா சாபம் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வயசான பெரியவங்க யாராவது இருந்து இறக்குற தருவாயில் இருக்கும் பொழுது
ம்
தன்னுடைய பிள்ளைகள் அவங்கள வந்து பார்க்கலன்னா தெரிஞ்சே
அவங்க ரொம்ப முடியாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு
ம் தெரிஞ்சே வந்து பார்க்காமனா அப்ப அந்த ஆத்மா என்ன பண்ணுமா? இறக்குற தருவாயில இருக்கிற ஆத்மா, இவன் வந்து பார்க்கவே இல்லையே, நம்ம இவனை பெத்தமே, இவனுக்கு இதெல்லாம் செஞ்சுமே, இவனெல்லாம் பா பா சீராட்டினமே நினை நினைக்கும் பார்த்தீங்களா?
அதெல்லாம் நினைவு
சாப விடாது. அந்த ஆன்மாகப்பட்டது இது மாதிரி நினைக்கும், ஏங்கும்.
மனசுல நினைக்கும். ம்
அதுக்குதான் என்ன சொல்றாங்க, கடைசி நேரத்துல அந்த அம்மா கொஞ்சம் யாரோ ஒருத்தர் இழுத்து இருந்தாங்கன்னா போய் பார்த்துட்டு வந்துடலாம், ஒரு வார்த்தை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தா சொல்லுவாங்கல்ல, போய் பார்த்துட்டு வருவாங்கல்ல.
ஆமா, ஏன்னா யார் மேல ஏக்கம் இருக்கும்னு தெரியாது.
ஆஹ் அந்த தெரியாது. அப்படி ஒருத்தர் வந்து பார்த்த உடனே உயிர் விடுறவங்களும் இருக்காங்க.
ஆஹ் இருக்கு.
அதுக்காக அது ஏங்கிட்டு கிடக்கும். அப்போ யாரோ ஒரு பையன், அவங்க வீட்டுல பிறந்த பையன், ஒரு மூணாவது பையன் ஏதோ வெளிநாட்டுல இருக்கிறான், அது பாட்டுக்கு ஏங்கிட்டு இருக்குது. அவன் வந்துடுறான், பார்த்தோன்னே அது உயிர் போகும். முடிஞ்ச அளவுக்கு அவன் வரவே இல்லை, உயிர் போயிடும்.
ஆஹ்
அப்பதான் அது அந்த சாபத்துல இருக்கும்.
ஆஹா, அந்த ஏக்கம் சுத்தினே இருக்கு.
அந்த ஆஹ் அந்த ஏக்கம் அது இவங்களாம் மனசார வந்து சாபம் விட மாட்டாங்க.
அதான் சொல்றேன்.
ஓகேவா? அந்த அந்த நீங்க கேட்ட கேள்வி கரெக்டு தான். பெற்றவர்கள் குழந்தை ஆயிரம் தப்பு பண்ணிட்டோம், என்ன வேணா பண்ணிட்டோம், சரி அவங்க வாழ்ந்துட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்களே தவிர சபிக்கல மாட்டாங்க.
ம் அதான் ஆமா.
ஆனால் அந்த ஆன்மாகப்பட்டது தன்னை நொந்துக்குது இல்ல, வரலையே, வந்து பார்க்கலையே, நம்ம என்ன பண்ணோம், ஆஹ் ஏன் வரல, நம்மளை பார்க்க கூடாதா வந்து கடைசி நேரத்துல அப்படின்னு ஒரு ஏக்கத்துல இருக்கும் பொழுதே இவங்களுக்கு உயிர் போயிடுச்சுன்னா அது வந்து சாபமாக மாறி.
ம் அந்த ஏக்கம்.
ஓகேவா? அப்போ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்க செய்ய வேண்டிய அந்த பதினாறு நாட்கள் சில சாஸ்திர சம்பிரதாய பிரகாரம் இருக்கு இல்லையா, முறையா காரியம் செய்யறது, அது எட்டு பண்றது, இதெல்லாம் வந்து முறையா பண்ணணும்.
ம் ஆமா. ம்
அப்புறம் இந்த அடைப்புன்னு ஒண்ணு இருக்கு.
அடைப்புன்னு சில நட்சத்திரத்துல சில நேரங்கள்ல இறந்தாங்கன்னா மூணு மாசம் அடைப்பு, ஆறு மாசம் அடைப்பு, பன்னெண்டு மாசம் அடைப்புலாம் இருக்கு. இதை வந்து கோவை, சேலம் அந்த பகுதியெல்லாம் வந்து நல்லா இதை ஃபாலோ பண்றாங்க. நம்ம பகுதியில் அதை பத்தி ஃபாலோ பண்றது இல்லை.
இல்ல, நீங்க சொல்லிதான் கேள்விப்படுறேன் பெருசா.
ஆமா, அந்த அடைப்புன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப அவங்க எந்த திதியில இறந்தாங்க, எந்த நட்சத்திரத்துல இறந்தாங்கன்னு பார்த்துட்டு அது ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா, இவங்க இதுல இந்த அடைப்புல இருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு மூணு மாசத்துக்கோ ஒரு ஆறு மாசத்துக்கோ ஒரு விளக்கு வைக்க வேண்டியது இருக்கும், ஒரு வீடு வச்சு.
ம். ம். ம்.
இது சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு,
இருக்கு.
இருக்கு. அதை பயன்படுத்துறதில்லை இப்ப யாருமே. இந்த பகுதியில் இருக்கவங்களாம் யாரும் பயன்படுத்துறதில்லை. கோவை சைட்ல பயன்படுத்துறாங்க, சில பகுதியில் மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. கேரளா நல்லா பயன்படுத்துறாங்க இது பத்தி.
இத பத்தி.
இறந்தால் பதினாறு நாள் அதோட வேலை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு தான் போறாங்க.
ஆமா. ம்.
இப்போ இறந்தவங்க யாரு? யாரோ ஒருத்தர, நம்ம அப்பா அம்மா தானே. நம்ம அப்பா அம்மா, நம்ம இறந்தவங்களுடைய அப்பா அம்மா பிள்ளைங்க, அவங்க தான் அவங்களுக்கு எல்லாமே செய்யணும். அது செய்யறத அவங்க என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. இதை சொல்லி கொடுக்குறது பெரியவங்களும் இப்ப இல்லை, முன்ன மாதிரி முன்ன பெரியவங்க சொல்றதுக்கு ஆள் இல்லை.
ம் ஸ்ட்ராங்கா சொல்றதுக்கு இல்லை.
அப்போ இதனாலதான் அந்த சாபம் பித்ரு தோஷங்கள் ஏற்படுது. இன்னொன்னு, இறந்த ஆத்மாக்கள் ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும்.
ம்.
யாருமே இறந்து போய் பார்த்துட்டு வந்தது இல்லை, நல்லா சொல்றோம், ஓகேவா?
ஆமா.
பெரியவங்களோட ஆசீர்வாதம் வாங்கினா என்ன?
வாங்கலாம்.
ஆஹ் அப்ப அவங்களுக்கு ஒரு திதி வரும் இல்லையா?
ஆமா.
அந்த நாட்கள்ல திதி வீட்டுல வந்து ஐயர் வச்சு கொடுக்கணும்.
ம்.
ஐயர் வச்சு அவங்க நினைச்சு, ஆமா நினைச்சு கொடுத்தா அப்பதான் ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அதுதான் ஆசீர்வாதம்.
அந்த ஆசீர்வாதம் பெறாம இருக்கும் பொழுதுதான் இவங்களுக்கு சில தடைகள் தடங்கள்லாம் ஏற்படுது இவங்களுக்கு.
அந்த ஏக்கம் இன்னும் அதிகமாகுது அவங்களுக்கு.
அதிகமாயிடுது. அவங்க வந்து சபிக்க கூட மாட்டாங்க. அந்த ஆத்மா எங்க இருக்குதோ என்ன பண்ணிட்டு இருக்கோம், சுத்திட்டு இருக்கோம். ஆனால் இவங்களுக்கு பூஜைன்னு ஒண்ணு அந்த ஆத்மாக்காக நீ பண்ணாங்கன்னா,
ம்.
அந்த ஆத்மா அங்க வந்ததுன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து ஆசீர்வதிக்கும், சாந்தி ஆசீர்வாதம் பண்ணும்.
சாந்தி.
அப்போ அது அவங்களுக்கு தேவை தானே, பெரியவங்களோட ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் தேவை தானே.
கண்டிப்பா தேவை. ஆமா.
அதை பெறறதுக்கு பயன்படுத்திக்க மாட்டாங்க. நேரம் இல்லைன்னுவாங்க, இதெல்லாம் நம்பி இருக்கிறோமான்னுவாங்க,
ஆமா. இப்ப இருக்கிற ஜெனரேஷன்.
இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கைன்னுவாங்க.
ஆமா, ஜெனரேஷன்.
எது மூட நம்பிக்கைன்னு தெரிஞ்சுக்காம இருக்காங்க, எது நம்பிக்கைன்னு தெரியாம இருக்கிறாங்க.
ஆமா.
மூட நம்பிக்கையை ரொம்ப நம்புறாங்க, நம்பிக்கையே மூட நம்பிக்கைன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அதாவது ஜோதிடம் பார்ப்பது என்பது ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
அதை மூட நம்பிக்கைன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம திறமை தான் நம்மளை காப்பாற்றோன்றது, சரிங்களா? திறமை காப்பாற்றோம், அதுல கொஞ்சம் பாசிட்டிவ் எனர்ஜி, கொஞ்சம் அதிர்ஷ்டம் சொல்லுவாங்கல்ல, அந்த பூஸ்டிங், அது எப்படி வரும்?
ம். அது நம்ம ஜோதிடம்.
ஜோதிடத்து மூலியமா வரும். அப்ப பித்திருக்கள் சாபம் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணா இந்த திதிகள்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இதன் மூலியமாக அவங்க மேன்மை அடையறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கு வரவங்ககிட்ட முதல்ல
இதெல்லாம் சரியா செய்யாதவங்களுக்கு பல தடைகள் எதாவதுனா.
ஆமா தடைகள் இருக்கும், அவங்களுக்கு நான் மற்ற பரிகாரம் சொல்லுவேன், ஆனா சக்சஸ் ஆகாது. ஏன்? அப்ப நாங்க அது முன்னாடியே ஃபர்ஸ்டே கேட்டுருவேன், குலதெய்வ வழிபாடு இருக்கா,
ம்.
முதல்ல கேட்டுருவேன், குலதெய்வ வழிபாடு இருக்கா?
ம்.
பித்திருக்கள் வழிபாடு, பித்திருக்கள் முறையா வந்து வழிபாடு கொடுக்குறீங்களா?
யார் வந்தாலும் முதல்ல கேட்டுருவீங்க.
அது ஆமா, முதல்ல வந்து அவங்க சாஸ்திர ரீதியா என்ன பேட்டர்ன் இருக்கோ அதுதான் எடுத்து சொல்லுவேன். அப்ப எது எதுல அவங்க டிராபேக்கா இருக்காங்க, அவங்க ஜாதகத்துல எது காட்டுது, சுட்டி காட்டுது.
ம்.
அவங்க ஜாதகத்துல அஞ்சாம் இடம்னு சொல்லுவாங்க. அஞ்சாம் இடம் தான் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் சொல்லுவாங்க. இப்போ பூர்வ புண்ணியம்னுவாங்க. பூர்வ புண்ணியம் அப்ப அஞ்சாம் இடம் கெட்டு போயிருந்தால் அவங்க கண்டிப்பாக பித்திருக்களுக்கு தர்ப்பணங்கள் மற்ற விஷயங்கள் செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க.
ம். எதுவும் செஞ்சிருக்க மாட்டாங்க, செய்யவே மாட்டாங்க. சொன்னா கூட உங்ககிட்ட வந்து கேட்டுன்னு போனாங்க.
ஆஹா, என்கிட்ட வந்து கேட்டதுக்கப்புறம் மாறுறாங்க, செய்யறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. ஜாதகத்தை பத்தி தெரியும். குலதெய்வ வழிபாடு கட்டாயிட்டு இருக்கும்.
ம்.
இதுவும் அதுல இருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து இப்போ வரப்போற காலங்கள் வந்து ஆன்மீகம் நிறைந்த காலமாக வருது.
ஆமா சொன்னீங்க.
அப்ப அதனால ஆன்மீகம் நிறைந்த காலத்துல இந்த மாதிரி சில சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து
ம். ஆமா, அதை வந்து உணரணும்.
நம்பிக்கையோட பக்தியாக செய்தார்கள்னா கண்டிப்பாக நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும் என்று இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். அது வந்து சாபங்கள்லாம் கிடையாது. அந்த ஆத்மாக்கள் நம்ம ஆசீர்வாதம் வாங்காம இருக்கிறோம், அதனால சில தடை தடங்கள்லாம் வரும்.
அதுக்கு தீர்வு இருக்கு, அதை செஞ்சா அவங்க முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம்.
இருக்கு. மேன்மை அடையலாம், பெறலாம், மேன்மை அடையலாம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.